அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏற்கனவே டிஆர்பி வெப்சைட்டில் result with final answer key வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து one is to one point two five ratio அடிப்படையில் சிவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களது பெயர் பட்டியல் டிஆர்பி வெப்சைட்டில் வெளியிட இருக்கிறாங்க. எல்லாருமே டிஆர்பி வெப்சைட்டை வந்து செக் பண்ணுங்கள். இதனை சார்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் தமிழ்நாடு சட்டப்பேரவையின் போது பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர்களை தேர்வு செய்யும் தேர்வானது நடைபெற்று முடிந்து தற்பொழுது சிவிக்கான ப்ராசஸில் இருக்கும் அப்படிங்கிற பதில் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே போன்று பல்வேறு ஆசிரியர்கள் இவ்வளவு ஆண்டு இடைவெளிக்கு பிறகு ஒரு தேர்வு வந்து வைக்கிறாங்க அப்படிங்கும்போது காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் முயற்சிகளை வந்து ஈடுபட்டு வராங்க. அவர்களுக்கும் என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பாக காலி பணியிடங்களை வந்து அதிகமான அளவு உயர்த்த வேண்டும் என்பது மிகவும் நியாயமான கோரிக்கை தான். இது வந்து அரசின் கொள்கை முடிவிற்கு உட்பட்டது. அதே போன்று சிவிக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம தே- ஏற்கனவே தெளிவாக ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருந்தோம். நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணீங்களோ அப்லோட் பண்ணீங்களோ அதுவே நமக்கு வந்து போதுமானது. இருந்தாலும் அப்பொழுது ஏதாவது நீங்கள் தவறுதலாக செஞ்சுருந்தாலோ இல்லை நாங்கள் அந்த டைமில் வந்து வாங்கலை அப்படிங்கிறது, இப்போ பிஎஸ்டிஎம் வந்து எஸ்என் கொடுத்துருப்பாங்க ஒரு சில பேர் வந்து மாறாக ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டு கூட மாற்றி அப்லோட் பண்ணிருக்கலாம். இப்போ நீங்கள் மு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சரியான முறையில் வச்சுக்கிட்டிங்கன்னா சிவி அப்போ வந்து நம்ம மாற்றிக்கலாம். கண்டிப்பாக அதுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்பெல் மிஸ்டேக் உள்ளதுக்கு, சின்ன சின்ன எரர் உள்ளதுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களை வந்து ரிஜெக்ட் வந்து கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. அதனால் எல்லாருமே சிவிக்கு வந்து தயார் நிலையில் இருங்க. ஏன்னா ஒன்ஸ் வந்து சிவி லிஸ்ட் வந்து வெளியிட்டாங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் நம்ம அனெக்சர் ஒன் அண்ட் டூ ரெண்டுமே வந்து வெளியிடுவாங்க. அந்த இடைவெளின்னு பார்த்தோம்னா சிவிக்கும் அந்த இடைவெளிக்குமே இரண்டு அல்லது மூன்று நாட்கள் தான் இடைவெளி இருக்கும். அதே போன்று சிவியை பொறுத்த வரைக்கும் சென்னையில் நடக்குமா இல்லை இரண்டு மூன்று மாவட்டங்கள் சேர்த்து சென்ட்ரல் டிஸ்ட்ரிக்டில் வந்து செய்வாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் வந்து நம்ம பாசிபிலிட்டி சென்னையில் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அவங்க ஜோனல் வந்து பிரித்து நடப்பதற்கும் பாசிபிலிட்டி இருக்குது. அது வந்து அவங்க எந்த முடிவு வேணாலும் எடுப்பாங்க. நம்ம வந்து சிவிக்கு தயார் நிலையில் இருக்கணும். என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வேணுமோ நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட்னா அப்பா பேர், அட்ரஸ்ஸு மினிமம் ரெண்டு வருஷம் தெரியும்னு போட்டு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னோம். இல்லை அது வந்து ஒரு அதனால் உங்களை ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க, எதுவும் பெருசாக பாதிப்பு வராது. இருந்தாலும் ஒன்று வாங்கி வச்சிங்கன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபாதர் நேமில் நாங்கள் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வாங்கி வச்சிங்க, அதுக்கெல்லாம் வந்து டேட்டு வந்து இந்த டேட்டில் வாங்கியிருக்கணும் அந்த டேட்டில் வாங்கியிருக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனில் வாங்கினது மூணு மாதத்திற்குள்ளாக இருக்கணும். இப்போ நீங்கள் நியூவாக வாங்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் கேட்டாங்கன்னா கொடுக்கறது உங்கள்கிட்ட தயார் நிலையில் இருக்கும். அங்கே போயிட்டு நமக்கு தேவையில் தேவையற்ற மன உளைச்சலுக்கு வந்து யாரும் ஆளாகக்கூடாது. அதே போல் லாஸ்ட்டு ஸ்டடி இன்ஸ்டியூஷன் வந்து டிசியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து வேறு அந்த இப்போ கூட நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். அதில் வந்து டேட் வந்து பெருசாக ரோல் பண்ணாது. அதனால் நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டுமே தயார் நிலையில் வந்து வச்சுருங்க. அதே போல் இந்த லேமினேஷன் பண் லேமினேஷன் பண்ணியிருக்கோம், அதனால் ப்ராப்ளம் வருமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் தெளிவாக சொல்லிட்டேன், லேமினேஷன் பண்ணதால் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இனிமேல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். இவ்வளவு தான் நான் சொல்கிறேன். லேமினேஷன் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இனிமேல் புதிதாக எந்த சர்டிஃபிகேட்டுக்குமே லேமினேஷன் செய்ய வேண்டாம்னு சொல்லிங்க தான் ஒரு ரெக்வஸ்ட் வந்து நான் கொடுத்துருந்தேன். அதே போன்று நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வந்து அவசியமாக, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கணுமா, அதெல்லாம் எதுவுமே கே தேவையில்லை. உங்களுக்கு எதுவுமே கேட்கவும் மாட்டாங்க, சரிங்களா? அதே போல் டிசி வந்து கம்பல்சரி வேணுமான்னு கேட்குறாங்க. டிசி வந்து எப்பயுமே உங்களை வந்து கேட்கவே மாட்டாங்க. எதுக்கு கேட்டாங்க? நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் லாஸ்ட் ஸ்டடிடு அதுக்கு வந்து அனதர் ஆப்ஷன் வந்து டிசி கொடுத்துருந்தாங்க, அவ்வளவுதான். நீங்கள் எது சப்மிட் பண்ணாலும் நமக்கு சிவி எப்போ வந்து அது வந்து ப்ராப்ளம் ஆகாது. இந்த ஸ்பெல் மிஸ்டேக் எல்லாமே நீங்கள் வந்து அங்கே வந்து சரி செஞ்சுக்கலாம். அதனால் எல்லாருமே சிவிக்கு வந்து தயார் நிலையில் இருக்கணும். நம்ம வந்து எப்போ வந்து சிவி லிஸ்ட்டு வெளியிட வெளியிடறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த வாரத்துக்குள்ளார சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு இந்த மாத இறுதிக்குள்ளார சிவி லிஸ்ட் வந்து வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. அதனால் எல்லாருமே தேவையான சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. நான் ஏற்கனவே சொன்ன போல் ஃபோட்டோலாம் இப்போவே நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். அதே போல் அதே ஃபோட்டோ ஆன்லைனில் அப்லோடு பண்ண அந்த ஃபோட்டோ இருந்தாலும் ஓகே, இல்லை வேறு ஃபோட்டோ இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக எடுத்தது இருந்தாலும் ஒரு பதின பத்துக்கு மேலே ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டால் நல்லது. அதே போல் சர்டிஃபிகேட்லாம் வந்து ஒரு ஆறு ஏழு செட்டு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கேயே நம்ம ரெண்டு செட்டு தேவைப்படும். அது இல்லாமல் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணக்குள்ளே தேவைப்படும். அதனால் சர்டிஃபிகேட்டும் ஜெராக்ஸ் போட்டு ரெடியாக இருந்துக்குங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறேன். உங்களை வந்து இந்த நீங்கள் உடலளவிலும் மனதளவிலும் இந்த சிவிக்கு வந்து தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக இதை சார்ந்து வேறு ஏதாவது அப்டேட்டு கிடைச்சாலும் நிச்சயமாக நம்ம வந்து உடனுக்குடன் பதிவிடுவோம். இந்த கட் ஆஃப் பொறுத்து இந்த கட் ஆஃப் சார்ந்து நிறைய பேர் வந்து மறுபடியும் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரியிலுமே இவ்வளவு மார்க்கு தான் லாஸ்ட்டு கட் ஆஃப் வரும்னு சொல்லி யாராலுமே சொல்ல முடியாது. எல்லாருமே இந்த குமுலேட்டிவ் ரிசல்ட்டை அடிப்படையாக வைத்து இவ்வளோ பேர் இருக்காங்க இந்த மார்க்கில், அதனை அடிப்படையாக வைத்து ஒரு டென்டேட்டிவாக கட் ஆஃப் வந்து சொல்கிறாங்க. அதுதான் நான் சொல்கிறேன், லாஸ்ட்டு கட் ஆஃப் வந்து யாராலும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அதில் வந்து கேட்டகரி கொடுக்கல. நமக்கு சிவி லிஸ்ட்டு வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஒவ்வொரு கேட்டகரியிலுமே இந்த இந்த ஸ்பெஷல் ப்ரியாரிட்டி வந்து எவ்வளோ மார்க் கூப்பிட்ருக்காங்க, இல்லை நார்மலுக்கு வந்து எவ்வளோ மார்க் வரைக்கும் கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறதுலாம் நமக்கு வந்து அந்த சிவி லிஸ்ட்டில் தான் தெரிய வரும். அது வரைக்கும் இந்த கட் ஆஃப் பற்றியில் யாரும் பெரிதாக யோசிக்க வேண்டாம். உங்களுக்கே ஓரளவு நல்ல மார்க் எடுத்துகிட்டு நமக்கு வந்து சிவிக்கு வரும்ன்ற நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.